ஏய் ஷிட்! ச்சே! சுப்பையா, கருப்புசாமி, இடியட்ஸ், எங்கடா போனீங்க?
என்னங்க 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 என்னங்க, கொஞ்சம் உள்ள வந்து பாருங்களேன்.
என்ன?
இது பாத்தீங்களா? ஏதோ அபசகுணம் மாதிரி இருக்குங்க.
ஏய், ஏதாவது எலி புனியா இருக்குண்டி.
ஐயோ.
நீ வேற வேலையை பாரு. ம்.
Oh God! My Sarvani!
என்னங்க என்னங்க, கேஸ் வெடிச்சிடுச்சுங்க.
என்னாச்சு?
டாடி, சர்வாணி உனக்கு கிழிச்சு வச்சிருக்கா பாரு.
என்னடா? Oh shit!
மம்மி, உனக்கு என்னாச்சு?
சார் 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 சார், கொஞ்சம் வெளிய வந்து பாருங்க சார்.
என்னாச்சு?
சார், அங்க பாருங்க சார், கார்ல இருந்து புகையா வருது.
Oh my God!
Phone எடு, போன்.
Hello
hello, கிளம்பிட்டீங்களா? வருஷம் போடுறதுக்காக எல்லாம் வெயிட்டிங்.
வந்துட்டு இருக்கோம். We are coming. யோ யோ, இந்த சின்ன வண்டியா?
சார், அதுல நாலு வேலையும் காணும் சார்.
வீல காணோமா?
எங்கடா வந்த? எங்க வந்த? இவ்வளவு நாளா என்ன யோசிச்சு இருந்தியா? நான் இஷ்டத்துக்கு போறேன், இஷ்டத்துக்கு போவேன். என்ன பார்த்தா நீ இடிச்ச வாய் மாதிரி இருக்கா?
அடி அடிக்கிறாடாப்பா.
சாரி தீபிகா.
என்னடா சாரி?
அவன் மேல எந்த தப்பும் இல்ல, நாங்க தான்.
ஹலோ, நான் உங்ககிட்ட பேசல.
சண்டை போடலாம் இது டைம் இல்லம்மா. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்.
என்ன சார் பேசுறீங்க? எல்லாரும் இன்வைட் பண்ணியாச்சு, எல்லாரும் வந்தாச்சு. இப்போ போய் கல்யாணத்தை நிறுத்தினா எப்படி முடியும்?
நாங்க போய் உங்க அப்பாட்ட பேசுவோம் தீபிகா. நாங்க போய் சாரி கேக்குறோம். எல்லா தப்பும் எங்களுக்கு தான் சொல்றோம்.
பேட் லக் வாசு, என்னால இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாது.
நீங்க நிறுத்த வேணாம். இந்த கல்யாணம் தானா என்ன ஓகேவா?
அது எப்படி நடக்கும்?
நடக்கும். ம், வாங்கடா போலாம்.
வா வா வா, சீக்கிரம் வா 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 வா.
நீ போடா முன்னாடி, வாடி.
சீக்கிரம்.
அந்த மாப்பிள்ளையோட ட்ரெஸ்லாம் ரெடியா எடுத்து வைமா, வந்துட்டே இருப்பாங்க.
டேய், வந்துட்டா.
ராஜசேகர், what is this? ஏதாவது பிரச்சனையா?
இல்ல, ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
ஓ காட், என்னப்பா இது? Just அது குடுமா.
You don't worry.
Take it. Get ready soon.
Uncle, send me beautician please.
Okay okay, I'll take care.
போ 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 போ. எல்லாரும் முன்னாடி மானமே போச்சு. ச்சே, ஷிட். ஓ, யாரு?
Beautician sir. Good morning sir.
சீக்கிரமா சீக்கிரமா, come on. Open open open, சீக்கிரம். ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட், எடு. ம், கம் ஆன், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். வா. ஏய், என்ன இது யூரின் ஸ்மெல் அடிக்குது?
No sir, this is foreign. வேணா பாருங்க.
ஃபாரினா? சரி பரவாயில்ல, போடு சீக்கிரம். ஐயோ.
ஆ, என்ன அது?
This is natural therapy sir.
அப்ப வை, அப்ப வை, அப்ப வை. ஆ, இங்க வை.
ஆ, இங்க வைக்கிறேன் சார்.
ஆ, மேல வை.
ஆ, மேல வைக்கிறேன் சார்.
ஆ, கீழ வை.
ஆ, வைக்கிறேன் சார்.
ஆ ஆ, மேல வை.
ஆ, மேல வைக்கிறேன் சார்.
கீழ வை.
ஆ, கீழ வைக்கிறேன் சார்.
இங்க இங்க வை.
வைக்கிறேன், வைக்கிறேன்.
இங்க வை. ஆ, அழுத்தி வை. ஆ ஆ, மேல வை.
உள்ள என்ன சத்தம்?
உள்ள மாப்பிள்ளையும் பியூட்டிஷியனும். ம்.
ஆ, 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 சைடுல வை. ஆ ஆ ஆ ஆ.
என்ன பண்ணிட்டு இருக்கா இவன்? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? என்னது? என்னத்த பார்க்க சொன்னான் இவன்?
அங்க பாருங்க சார், உங்க சம்மந்தி என்ன காரியம் பண்ணிட்டு இருக்காருன்னு.
சீ, சரியான கேடு கட்ட குடும்பமா இருக்கும் போல இருக்கே.
போச்சு போச்சு, ஐயோ. மம்மி,
என்னய்யா? தீபிகா மேடம் உங்களை பார்க்கணுமா? அவங்க ரூமுக்கு உங்களை வர சொல்றாங்க.
வரேன் போ. ஐயோ ஐயோ, ஓ நோ நோ நோ, இப்போ என்ன பண்றது? இந்த கோலத்துல என்ன பார்த்தா வச்சுக்கிறேன்டா உங்களை. தீபிகா, இப்போ என்ன பண்ண? Deepika, what is this?
ஓ, பாத்துட்டியா? சாரியா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு தடவை கட்டி பிடிக்கணும்னு சொன்னான், அதான்.
பட் உங்களுக்கு தான் பிரேக்கப் ஆயிடுச்சுல.
ப்ளீஸ்யா, ஒரே ஒரு தடவை.
ஆ, சீக்கிரம் வா. எல்லாம் உன் வேலை தானா? ஷிட். கிஸ்ஸா? இரு, என்ன பண்ற பாரு.
சொல்லு தல.
ஒரு ஆளை தூக்கணும்.
ஆள் யாருன்னு சொல்லு தல, தூக்கிடலாம்.
போட்டோ அனுப்புறேன், பாத்துக்கோ.
ஓகே தல.
என்ன சொம்பையா சத்தடா.
காசு பணம்.
ஹலோ, பாத்துறியா?
தல, சொல்ல மறந்துட்டேன், எனக்கு இன்னைக்கு வேற ஒரு மேட்டர் இருக்கு. நான் வேணா வேற ஒரு ஆள் அனுப்பட்டுமா?
சரி, அனுப்பி தொலை.
ஓகே தல.
Come on Abhay, sit.
Beautician அனுப்பிக்கிறேன், சாவடிக்கிறேன்.
ஏன்டா முகத்தை மூடிட்டு உட்கார்ந்துட்ட? எடுடா, ஷால் எடுடா.
தீபிகா, நீ வாமா, உட்கார்.
ஆ, பயங்கரமா கடிச்சிட்டாம்பா.
It's okay. It's okay. It's okay. அப்போ ஒன்றும் தேவையில்ல.
Excuse me sir.
என்னையா?
கொஞ்சம் ஷால் எடுங்க.
வேற எங்கேயாவது போ, வேணாம் போ. ஆ ஆ ஆ ஆ ஐயோ அரிக்குது. ஆ ஆ ஆ.
ஏய், அங்க மாப்பிளைய பாரு. என்னடி பப்ளிக் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு?
ஐயோ, மாப்பிள்ளைக்கு ஏதோ பலான வியாதி இருக்கும் போல இருக்கே.
எப்படி சொல்றேன்? அவன் கைய பாத்தியா? இச்சு கார்டு விளம்பரம் மாதிரி. ச்சே, அருவருப்பா இருக்கு.
பாவம் கட்டிக்க போற பொண்ணு.
வாசு, இன்னும் டென் ஹவர்ஸ் தான் இருக்கு. அதுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கல்ல?
பத்து மணி நேரத்துல பத்து கல்யாணத்தை நிப்பாட்டுவானுங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத. பாத்தியா, ஆரம்பிச்சிட்டானுங்க.
என்னங்காச்சு?
பாத்ரூமுக்கு போய் எதையோ பார்த்து பயந்து நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு கீழே விழுந்துட்டாருப்பா.
டே பட்டாபி, பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு மச்சான். நீ ஏன்டா ஃபீல் பண்ற?
நான் மாஸ்க் போடுறதுக்கு முன்னாடி மயங்கி விழுந்துட்டாரா.
குட் ஜாப்டா, குட் ஜாப்.
வாசு.
ஏய் டேய், என்னடா மேல சத்தம் கேக்குது?
ஆமாடா.
எந்திரடா டேய்.
எப்படி மேல நேத்தே பேதி மாத்திரை கலந்துச்சே.
மச்சான், நீ கவலைப்படாதடா. இந்த கல்யாணத்தை எப்படியா நிறுத்துறோம். வாங்கடா போலாம்.
ஹலோ.
டேய், ஆள் அடிச்சு சாக்குல கட்டி வச்சிருக்கேன், தூக்கிட்டு குடோனுக்கு வந்து சேருங்க.
சாப்பிட்டுங்கிறேன் தல, இதோ வந்துடுறேன்.
தூ நாய்ங்களா, சீக்கிரம் வந்து சேருங்கடா.
தூங்குப்பா தூங்கு.
ஐயோ, நான் எங்க இருக்கேன்? எக்ஸ்கியூஸ் மீ, தீபிகா எங்கங்க? நான் தாலி கட்டணும்.
தீபிகா தீபிகா.
என்ன மச்சான்?
டேய், எங்கடா போறீங்க?
ஏய், புரியா?
அவன் வர மாட்டான்டா.
அவன் குரூப்லயே அவனை கொண்டு போய் சேர்த்தாச்சு.
டேய், வாசு எங்கடா போனா?
தெரியல.
வாசு வாசு, வா உள்ள போய் தேடுவோம்.
வாசு ஏ வாசு,
என்ன இவனுங்க இவ்வளோ பதட்டமா இருக்கானுங்க?
எங்கடா போனா அந்த டைம்ல? கொஞ்சம் கூட அறிவு
போய் தொலைஞ்சிருப்பான். என்னடா சாக்கு பைக்குள்ள அடிக்குது?
இங்க தானே அடிக்குது. சாக்கு முடியா அவரு?
வாசுவா? வாசு இரு, தண்ணி எடுத்து வரேன்.
வாசு, என்னடா ஆச்சு இவனுக்கு?
டேய் வாசு, டேய் வாசு, எந்திரடா டேய். வாசு எந்திரடா. வாசு.
தெரியலடா, யாரோ அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
அடிச்சிட்டாங்க.
மயக்கம் போட்டு.
யாரா?
என்னடா எல்லாம் டென்ஷனா இருக்கீங்க? Any help?
ஹெல்ப்பா? சார், நாங்க சொல்ற வரைக்கும் இந்த சாக்கு பையில கொஞ்சம் உட்காருங்களேன்.
இவ்வளவுதானா? இதை விட கஷ்டமான வேலை இருந்தா கொடுங்கடா.
முதல்ல இதை செய்யுங்க.
Okay, I am ready.
போங்க சார், போங்க.
ஏய் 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 போனி கப்படி டேய் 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 டேய், ரொம்ப ஆக்சிஜன் லெவல்.
நமஸ்தே ஸ்தலம்போதராய நாழி ஆயிடுத்து, மாப்பிள்ளைய வர சொல்லுங்க. தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி.
நேத்துல இருந்து என்னாச்சுன்னே தெரியல, முகத்தை மூடிக்கிட்டே உட்கார்ந்திருக்கான்.
டேய், அவன் மயக்கம் தெளிஞ்சு வந்துட போறான்டா.
அந்த ஐயர் வர மந்திரம் தோதிக்கிட்டே இருக்கான்டா. எப்படியாச்சும் கல்யாணத்தை சீக்கிரம் முடிக்கணும்டா.
எல்லாரும் டைம் ஒன் ஹவர் ஃபாஸ்ட் வாங்கடா. Get up change.
ஏய், நீ திட்டினா காதுல இருந்து ரத்தம் வருமாமே? நாங்க திட்டினா காது, வாயு, மூக்கு எல்லாத்துலயும் ரத்தம் வரும். பாக்குறியா? ஆ.
ஏ பண்டி, உன் டைம் என்ன ஸ்லோவா?
இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
முகூர்த்த நேரம் முடிய போகுது, இன்னும் தாலி கட்டலையா?
இல்ல இல்ல, உங்க வாட்ச் தான் ஃபாஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? எக்ஸ்கியூஸ் மீ, உங்க வாட்ச்ல டைம் என்ன?
எந்த டைம் இப்போ எயிட் தேர்ட்டி ஆனும்.
ஃபாதர், உங்க வாட்ச்ல டைம் என்ன?
My time is eight thirty.
ஐயோ, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கா?
சொன்னல, கேட்டிங்களா?
யோ ஐயரே, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் தாலி எடுத்துக்கோயா.
அச்சச்சோ, காலம்பர ஸ்நானம் பண்ணும்போது ஆத்துல வாட்சோட இறங்கிட்டேன் போல இருக்கு, ஸ்டக் ஆயிட்டு. சோ இப்ப பண்ணிடுறேன். கெட்டி மேல கெட்டி மேல. ஓம் மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன.
ஏவன் அவன்?
எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல.
என்னடா போடா அப்பா சொதப்பிடுவான் போல இருக்கு.
நரேஷ், what is this டா?
சாரிடா, என் மனசுக்கு ஏதோ தப்பா படுது.
ஏய், அத இப்போ வந்து சொன்னா எப்படி? என்னால ஒத்துக்க முடியாது. ஏய் அபய், தாலியை கட்டுறா.
Okay daddy. ஐயோ,
கட்டுறா தாலியை.
கொஞ்சம். ஐயோ
டாடி.
Deepika.
Uncle. Rajasekar, what is this?
எனக்கு இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். ஏ அபய், கட்டுறா தாலியை.
ஒரே நிமிஷம்.
No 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 no.
Abhay.
ஏய் அபய், நீ இங்க? அப்ப அது
வாசு. ஏன்டா சொல்ற?
ஏய், கண்டுபிடிக்கிறா. ஏய், சுடுறா.
அப்பா.
சுடு.
சார், அது டம்மி துப்பாக்கி, நான் டம்மி போலீஸ்.
முகூர்த்த நேரமே முடிய போறது, யாராவது ஒருத்தர் தாலியை கட்டுங்க.
சூப்பர் ஐடியாடா. இப்ப இந்த கல்யாணம் எப்படி நடக்குன்னு பாத்துருவோம்.
இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப என்ன பண்ணுவீங்க?
பிரகச்சாரமே, இந்த முகூர்த்தத்துல கல்யாணம் நடக்காது போல இருக்கு.
யாரும் கவலைப்படாதீங்க, யாரும் கவலைப்படாதீங்க, யாரும் பயப்படாதீங்க. மச்சே, என்கிட்ட இன்னொரு தாலி இருக்கு. கேட்ச்.
மாங்கல்யம் தந்து நானே.